அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரி தினம் இன்னும் ஒரு சில தினங்களில் ஆரம்பிக்க போகுதுங்க. இந்த நவராத்திரி அப்படிங்கிறது ஒன்பது நாட்கள் கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக, ஒரு விழாவாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நவராத்திரியில் வந்து கொலு வைத்து விரதம் இருந்து பெண்கள் வந்து தங்களுடைய வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் வந்து நிறைவேற்றி கொள்வதற்காக நாம் செய்யக்கூடிய ஒரு விரத வழிபாட்டு முறையாக நவராத்திரி தினம் நடைபெறுகிறது. இந்த நவராத்திரி ஒன்பது நாட்கள் நடைபெறுவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒன்பது நாட்களில் பார்க்கும் பொழுது கிரக நிலைகள், அதாவது முக்கியமான குறிப்பிட்ட சில கிரகங்கள் வந்து பெயர்ச்சி அடைகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான கிரகங்களினுடைய பெயர்ச்சி, சஞ்சாரம், கூட்டணி, பார்வை இவற்றின் வந்து அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒன்பது நாட்களுக்கு துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் உங்களுக்கு வந்து ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் அமைகிறதுங்க. ஏற்ற தாழ்வுகள் நிறைந்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் சில அதிரடி மாற்றங்களும் உருவாக காண்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே போல் இந்த காலகட்டமானது சுமாரான பலன்களையே உங்களால் எதிர்பார்க்க முடியும். திடீரென பணவரவு இருக்கும். இழுபறியான காரியங்கள் சாதகமாக நடந்து முடிய வாய்ப்புகள் இருக்கு. தேவையான உதவிகள் தாமதமாகவே கிடைக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பாக வெளியூர் செல்லவும் நேரிடலாம். அது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு உதவுவதாகவே இருக்கும். ஒப்பந்ததாரர்கள் வாடிக்கையாளர்களிடம் பேசும்போது கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது அவசியங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பணிச்சுமை காரணமாக திடீரென டென்ஷன் ஆகலாம். குடும்பத்தில் இருந்து வந்த தேவையற்ற குழப்பங்கள் சரியாகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. அதே சமயம் பெண்களுக்கு எடுத்த காரியத்தை நல்லபடியாக முடிக்க முடியும். மற்றவர்கள் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்த்து கொள்ளுங்க. கலைத்துறையினருக்கு எதையுமே சாதிக்கக்கூடிய திறமை அதிகரித்து காணப்படலாம். நினைத்த இடத்துல இருந்து பணவரவு இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு மனம் வருந்தும்படியான சூழ்நிலை வருவதற்கு வாய்ப்புகளும் இருக்கப்படுகிறது. மேலிடம் உங்களுக்கு உறுதுணையாகவே இருப்பாங்க. சகோதரர்களிடையே அனுசரித்து செல்வதால நன்மைகள் உண்டாக பெறுவீங்க.
மாணவர்களுடன் பழகுபவர்களிடம் கவனமாக இருப்பது மிகவும் நன்மையை தரக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. அதே சமயம் பணவரவு அதிகமாகவே இருக்கும். உங்களை எதிர்த்து செயல்பட்டவங்க ஒதுங்கி விடுவாங்க. நீண்ட நாள் வரவேண்டிய பாக்கிகள் கை கொடுக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் அதிகரிக்கலாம். எதிர்பார்த்த வங்கி கடன்கள் குறித்த நேரத்தில் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுலையும் தாமதம் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிக உழைப்பு செய்ய வேண்டியதாக இருக்குங்க. அலுவலகத்தில் உத்தியோக மாற்றம் ஏற்படலாம். குடும்பத்தில் திடீரென மன வருத்தம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. சற்று கவனமாக இருப்பது அவசியம். குடும்பத்தில் செலவுகள் அதிகரிக்கும். பெண்கள் மற்றவர்கள் நலனை அக்கறையுடன் கவனிப்பீங்க. கலைத்துறையினர் அதிக உழைப்பை போடுவதன் மூலமாக வெற்றி உண்டாகும். செயல்திறன் அறிவுதிறன் அதிகரித்து காணப்படும். அரசியல்வாதிகளுக்கு மிக முக்கிய முடிவு எடுக்கிறதுல சிக்கல்களும் எழலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இரு இருக்க பாருங்க. பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். தொண்டர்களின் செயல்பாடுகள் நன்மையை விளைவிக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெறலாம். அனைவரின் அன்பும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி மனசோர்வும் உண்டாக பெறும். கவலையின்றி வேலையை தொடருங்க. எடுத்த முயற்சிகளில் வெற்றி உண்டாகலாம். தொழில் வியாபாரம் வெற்றிகரமாகவே நடைபெறும். அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள் சாதகமான பலன்களை தருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க புதிய வேலைக்கு விண்ணப்பித்து காத்திருப்பவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை உருவாகலாம். குடும்பத்தில் சுபகாரியம் நடைபெறும். திருமண முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. புதிதாக ஆடை ஆபரணங்கள் சேரும். பெண்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகளும் தீர ஆரம்பிச்சிடும். திடீரென வரக்கூடிய எதிர்ப்புகள் அகலும். கலைத்துறையினருக்கு எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை ஆலோசிப்பீங்க. அரசியல்வாதிகள் வீணாக வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. சிக்கன நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்க. மாணவர்களுக்கு படிப்புல கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சக மாணவர்களின் வேலைகளையும் நீங்க எளிதாக செய்து முடித்து விடுவீங்க. அதே போல இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சற்று உஷாராக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். காலம் கால நேரம் பார்க்காம சற்று உழைக்க வேண்டியதாகவும் இருக்க பெறுங்க. அதே மாதிரி இந்த காலத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டியது, அனைத்து விஷயத்திலையுமே நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது, பொறுமையுடன் கையாள வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி சில முடிவுகள் எடுக்கிறதுல சில நேரங்களில் தடுமாற்றங்களும் எழத்தான் செய்யும். பேச்சில் துடைப்பும் ஆற்றலும் உண்டாகலாம். எடுத்த காரியங்கள் அனைத்துமே நன்மையாகவே இருக்கும். வெளியூர் பயணங்களும் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க அதிக அளவில் லாபத்தை எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடைபெறும். புதிய வேலை தொடர்பான விஷயங்கள் நன்மையில முடியும். பொறுப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தரும். வாழ்க்கை துணையின் உடல் நலனில் அக்கறையாக இருப்பீங்க.
பெண்களுக்கு சாதகமான சூழ்நிலை நிலவ வாய்ப்பிருக்கு. எடுத்த காரியங்களில் சாதகமான பலன்களையும் பெறுவீங்க. கலைத்துறையினருக்கு வருமானம் அதிகரிக்கலாம். நீண்ட நாளைய வரவுகளும் வசூலாகலாம். புதிய அறிமுகங்கள் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு தேவைப்படும் உதவிகளும் கிடைக்கப்பெறும். நண்பர்களுக்கு தேவையான உதவிகளை எந்த தடைகளையும் தாண்டி செய்வீங்க. மாணவர்கள் ஆசிரியர்களிடம் நன்மதிப்பை பெறுவீங்க. உடன் இருப்பவர்களால் அவ்வப்போது பிரச்சனைகளும் வரலாம். அதே மாதிரி எல்லா விதமான நற்பலன்களும் உண்டாக வாய்ப்புகளும் இருக்கு. குடும்பத்தில் அமைதிக்கு கூடுதல் ஒத்துழைப்பு தேவைப்படும். பணவரவு அதிகரிக்கலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளும் அதிகமாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நிலுவையில் இருந்த பணம் வந்து சேரும். மேலதிகாரிகளின் பாராட்டும் ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்தில் உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி இருக்கும். திருமணம், கிரக பிரவேசம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கப்பெறும். நிலம், வீடு மூலமாக லாபம் கிடைக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கலாம். பெண்களுக்கு புதிய நபர்களால் தொல்லைகள் ஏற்படலாம். எதிலையுமே துணிவுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீங்க. கலைத்துறையினருக்கு பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால நன்மைகள் நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. அனைவரின் பாராட்டும் கிடைக்கப்பெறுவீங்க. எடுத்த காரியம் கைகூடும். அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களால பிரச்சனைகள் எழலாம். உடன் இருப்பவர்களால நிம்மதி குறையக்கூடிய சூழ்நிலையும் உருவாகலாம். கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக முடிய கடினமாக பணியாற்ற வேண்டியும் இருக்கலாம். மாணவர்களுக்கு உடன் இருப்பவர்களுடன் இருந்த போட்டிகள் விலகும். பாடங்களில் முழு கவனமும் தேவைப்படும். எதிர்பார்த்த காரியம் வெற்றிகரமாக நடந்து முடிய வரவேண்டிய பணம் தாராளமாகவே இருக்கும். எதிர்பார்த்த உதவியும் கிடைக்கப்பெறும். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி காணப்படும். வாடிக்கையாளர்களிடம் கவனமாகவும் சாந்தமாகவும் உரையாடுவது வியாபாரத்தை நல்ல நிலைக்கு கொண்டு செல்லும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதிகமாக உழைக்க வேண்டியும் வரலாம். குடும்பத்தில் இருப்பவர்களின் செயல்பாடுகள் உங்களுடைய கோபத்தை தூண்டலாம். எளிதான செயல்களால் மற்றவர்களின் பாராட்டை பெறுவீங்க. உங்களுக்கு சொந்தமான பொருள் ஒன்றை இழக்கவும் நேரிடலாம். பெண்களுக்கு மற்றவரின் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மையை தரும். வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க. அரசியல்வாதிகளுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. நிதானமாக எதையுமே செய்தால் வெற்றி நிச்சயம். மாணவர்களுக்கு ஆசிரியர்களின் செயல்பாட்டில் திருப்தி ஏற்படும். மன மகிழ்ச்சியில் நல்லபடியாகவே படிப்பீங்க. கல்வியில் சுறுசுறுப்புடன் ஈடுபடுவீங்க. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையும் சற்று கூடுமான வரைக்கும் எச்சரிக்கை உணர்வுடன் இருப்பதும் அவசியமாகிறது. அதே போல் ஆசிரியர்களினுடைய செயல்பாட்டால் திருப்தி அடைவதற்கான வாய்ப்பு மாணவர்களுக்கு நிச்சயம் இருக்கு. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா கூடுதல் வெற்றியும் தேர்ச்சியும் பெறுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கலவையான பலன்கள் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையுமே கொஞ்சம் சிந்தித்து செயலாற்றுவது மிகவும் நன்மையை தரக்கூடிய வகையில் அமைய பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே சமயம் வெளியூர் பயணங்கள், வெ வெளிநாட்டு பயணங்களின் போது உடைமைகளை கொஞ்சம் கவனமாக கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா களவு கொடுக்கவும் நேரிடலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உஷாராக சிந்தித்து செயலாற்றினீங்க அப்படின்னா அனைத்து நன்மைகளையும் விரைவில் அடைய முடியும்.